رمضان يا رمضان، رمضان يا رمضان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஷாபான் மாதத்தின் இறுதி பகுதியிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில தினங்களிலே புனிதமிகு ரமலானை நாம் சந்திக்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அந்த ரமலானை அடைந்து கொள்கிற பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இன்று நாம் இருக்கிற நிலை நம்மிடத்தில் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக வறுமை இருப்பதை நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹோடு உள்ள தொடர்புகள் எல்லாம் குறைந்து உள்ளங்கள் நோய்வாய்ப்பட்டு ஈமானுடைய சுவையை இழந்தவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளும். ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனுடைய ஈமான் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும். உள்ளத்தில் தக்குவாதான் மிக பிரதானமான அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தக்குவா உள்ளத்தில் சரியான முறையில் கட்டி எழுப்பப்படும் போது நம்முடைய உள்ளங்களில் வரக்கூடிய இந்த ஆன்மீக வறுமை தானாக போய்விடும். நம்முடைய உள்ளங்களிலே தக்குவாவை வளர்ப்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அவ்வப்போது நமக்கு அரிய வாய்ப்புகளை தருகிறான். அவ்வாறான ஒரு அருமையான வாய்ப்பு தான் புனிதமிகு ரமலான் மாதமாகும். இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹு தஆலா நம்மீது நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். அதே போன்று அந்த மாதத்திலே இன்னும் பல வணக்கங்கள் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நாம் நோன்பு நோற்று அதில் செய்யப்பட வேண்டிய வணக்கங்களை அதிகமாக செய்யும் போது நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய கரைகள் நீங்கி நம்முடைய தக்குவா வளர்ந்து நாம் ஆன்மீக அந்த வறுமை போனவர்களாக உயிரோட்டம் மிக்க மனிதர்களாக மாற முடியும். எனவே இந்த ஷாபான் வரைக்கும் நாம் செய்திருக்கிற பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வோம். ரமலானை அடைந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். ரமலானை நல்ல முறையிலே பயன்படுத்துவதற்கு இப்போதிருந்தே திட்டமிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.